நல்லது செய்பவர்களின் வாழ்வில் சோதனைகள், பிரச்சனைகள், துன்பங்கள் கண்டிப்பாக நிகழும். இன்றைய நற்செய்தியில் பரிசேயர்கள் இயேசுவை அணுகியது நல்ல மனநிலையில் அல்ல, மாறாக அவரை அணுகிய விதம் குற்றங்களை கண்டுபிடிக்கும் நோக்குடன், இழிந்து தள்ளும் நோக்குடன், பொறாமையினால், கோபத்தினால் அவரிடம் அடையாளம் ஒன்றை காட்டும்படி கேட்கின்றனர். இந்த மனநிலையை இன்றைய முதல் வாசகத்தில் காயின் பெற்றிருந்தார். கடவுளிடம் நாம் ஜெபிக்கும் போதும், கடவுளுக்கு காணிக்கையாக கொடுக்கும் போதும் நாம் எப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கின்றோம் என்பதை தெள்ள தெளிவாக காட்டுகின்றது. ஆபேல் கடவுளுக்கு ஏற்ற கொழுத்த செம்மறி ஆட்டை கொடுக்கின்றார். ஆனால் காயின் நிலத்தின் பலனிலிருந்து கொண்டு வருகின்றார். ஆனால் கடவுள் ஆபேலின் காணிக்கையை கண்ணோக்குகின்றார். இதை ஏற்றுக்கொள்ள முடியாத காயின் அவன் மீது பொறாமை கொள்கின்றான். இந்த பொறாமையால் தன் சகோதரனை கொலை செய்கின்றான். காயினின் மனநிலை ஏற்றுக்கொள்ள முடியாத மனநிலையாக இருக்கின்றது. அதே போல தான் பரிசேயர்களின் மனநிலை இருந்தது. பொறாமை கொண்டார்கள், ஏன் கொலை செய்யவும் தயங்கவில்லை. ஆபேல் கொழுத்த செம்மறியாட்டை கொடுத்தார். ஆனால் இயேசு தன்னையே செம்மறியாடாக பாவித்து பலியாக ஒப்பு கொடுக்கின்றார். இந்த மனநிலைதான் கடவுளுக்கு உகந்தது என்பதை நாம் தெளிவாக பார்க்கின்றோம். இன்று நாம் செய்தித்தாள்களில் எத்தனை கொலைகள், அண்ணன் தம்பியை பொறாமையால் கொலை செய்கின்றார் என்று பலவற்றை நாம் வாசிக்கின்றோம். பிறரை நாம் ஏற்றுக்கொள்ளாமல் வாழும் போது அங்கே தீய சக்தி வருகின்றது. இந்த தீய சக்தி நம்முடைய குடும்பங்களை அழிக்கின்றது, நம்முடைய உறவுகளை தடுக்கின்றது. இப்படிப்பட்ட மனநிலைகள் நம்முடைய வாழ்வை பாதிக்கின்றது என்பதை நாம் உணர்ந்து இயேசுவின் மனநிலையை பெற இன்றைய நாள் நம்மை அழைக்கின்றது. இயேசுவின் மனநிலையை நாம் எப்படி பெற வேண்டும், அதற்கான வழிமுறைகள் என்ன, அதற்கான முயற்சிகளை நான் எப்படி எடுக்க வேண்டும் என்று நாம் சிந்திக்க வேண்டும். முதலாவதாக தாழ்ச்சியை நாம் கொடையாக பெற வேண்டும். இந்த தாழ்ச்சி இறைமகன் இயேசுவிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ளலாம். பிலிப்பியன்ஸ் அதிகாரம் 2 வசனம் 7 வாசிக்கின்றோம். தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். மனித உருவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்தி கொண்டார் என்பதன் மூலம் இயேசுவை போல நாமும் நம்மை தாழ்த்த வேண்டும் என்ற சிந்தனையை கொடுக்கின்றார். இரண்டாவது கீழ்ப்படிதல். யோவான் அதிகாரம் 6 வசனம் 38 வாசிக்கின்றோம். என் சொந்த விருப்பத்தை நிறைவேற்ற அல்ல, என்னை அனுப்பியவரின் விருப்பத்தை நிறைவேற்றவே நான் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தேன் என்று சொல்வதன் மூலம் கடவுளின் விருப்பத்தை நிறைவேற்ற எந்த அளவுக்கு அவர் கீழ்ப்படிந்தார் என்பதை நாம் பார்க்கலாம்.
நம்முடைய கோபம், ஆணவம் ஆகியவற்றை தவிர்த்து தாழ்ச்சி, கீழ்ப்படிதல் ஆகிய குணங்களை நம் ஆடையாக அணியும் போது நாமும் இயேசுவின் மனநிலையை பெற்று நல்லதை பிறருக்கு செய்வோம். இயேசுவே நம் வாழ்வின் அடையாளம் என்று உணர்வோம். இயேசுவை நாம் அடையாளமாக கண்டுகொள்ளாமல் வாழ்ந்தால் நாம் இயேசுவை சோதிக்கின்றோம். இன்றும் அவர் பெருமூச்சு விட்டு நம்மிடமிருந்து மறு கரைக்கு அகன்று விடுவார், மறு இடத்திற்கு அகன்று விடுவார், நம்மை விட்டு பிரிந்து விடுவார். இயேசுவை நம் அன்றாட வாழ்வில் பிறர் மூலம் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். உதவி செய்வதன் மூலம் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். பகிர்ந்து வாழும்போது இயேசுவை அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். அப்போது நாம் இயேசுவை ஆடையாக பெறுகிறோம் என்ற நம்பிக்கையிலே நம்முடைய வாழ்வை தொடர்ந்து பயணிப்போம்.